திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுன்னா இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட நாள் இது நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கறது முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்ப வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கறதுக்காக பலன்கள் மாறலாம் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்வது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரம் ஆகுறாரு பாருங்க இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான ஒரு பணங்காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கிறது நீங்க என்ன தொழிலில் இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்கிரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த வருடத்திற்குண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கிரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை செய்ய முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதல சனி வக்கரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர்ப்புகள் இருக்கும் ஆனா சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்கிரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு முன்னான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் மிதுன ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம் உங்க ராசிக்குள்ளேயே குரு இருக்கார் இப்ப சனி பகவான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதாவது உங்களுடைய ராசி இதுதான் இந்த ராசியிலிருந்து எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் பத்தாம் வீட்டுல போய் வக்ரகிரியை அடைகிறார் இயற்கையாகவே பாருங்க நான் சொல்லக்கூடிய முதல் பதிவு சனி வக்ரமானவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போறேன் அதற்கப்புறம் சனி வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரி பழங்கள் அப்படிங்கறத நம்ம பாக்கலாம் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் பத்தாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இப்போ தொழில் வளர்ச்சி உண்டு ஒரு கர்ம கணக்கு அல்லது ஏதாவது தீர்த்த யாத்திரைகள் குடும்பத்துக்காக முன்னோர்களுக்காக ஏதாவது ஒரு புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல அங்க வந்து உங்களுக்கு இந்த பித்திரதோஷி நிவர்த்தி பண்றது இது போல சாபங்களை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இது எல்லாமே சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆகிறதுனால எட்டாம் அதிபதி பத்துல இருக்கும்போது கொஞ்சம் தொழில்ல கவனமாக இருக்க வேண்டும் தொழில் ரீதியாக தொழில்ல வேலை செய்யக்கூடிய வேலை ஆட்கள் மூலமாக சின்ன சின்ன அவமானங்களோ ஒரு கெட்ட பெயரோ ஏதோ ஒண்ணு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே ஒன்பதாம் அதிபதி ஆகிறார் இல்லையா அப்போ ஒன்பதாம் அதிபதி சனி வக்ரமாகி பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது தர்ம கர்மாதிபதியோ ஏற்படுத்திக் கொடுப்பார் புகழ் மதிப்பு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான ஒரு அமைப்புகள் தான தர்மங்கள் நிறைய செய்யறது புண்ணிய காரியங்களை ஈடுபடுறது இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே இந்த மிதன ராசிக்கு நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அப்ப பத்து அப்படிங்கும் போது பத்தாம் இடம் தான் ஒரு ஜாதகருடைய கர்மஸ்தானம் அப்ப கர்மஸ்தானத்துல கர்ம காரகனாக சனி பகவான் வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் இது போல இந்த தீர்த்த யாத்திரை போறது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது இதன் மூலமாக உங்களுக்கு பல வகையான வெற்றிகளை கொடுப்பார் அப்படிங்கறத ஏற்படுத்திக் கொள்ளலாம் அடுத்தது பாருங்க இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க்கக்கூடிய இடம் மூணு ஏழு பத்து அப்போ இந்த சனி இங்கிருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் அப்ப மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது இத்தனை நாள் அலைஞ்சிட்டு இருந்தீங்க பயணங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க ஒரு தேவையில்லாத அலைச்சலா இருந்தது இப்ப போகக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும் அதே போல ஒரு நிம்மதியான தூக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தூக்கமே இல்லாம இருந்தாலும் கூட ஒரு நிம்மதியான தூக்கம் கணவன் மனைவிகள் அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தேவையில்லாத விரயங்கள் நடந்துட்டு இருந்தது இப்ப அது எல்லாமே சுப விரயங்களா ஆகுறது அந்த விரயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பொருளாகவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகவோ மாறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பாக்குறார் அப்ப நாலாம் இடத்தை பாக்குறப்ப இத்தனை நாள் உடம்பு கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்திருக்கும் ஆரோக்கியம் கொஞ்சம் சரியில்லாம இருந்திருக்கும் இது எல்லாமே சரியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தாய்க்கு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் ஒரு சொந்த வீட்டுல இருக்க முடியல ஒரு இடமாற்றம் பண்ணணும் அல்லது வந்து வீடு மனை சொத்துக்கள் மாற்றம் பண்ணணும் அதில் எல்லாமே தடையாகிட்டே இருக்கு அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த தடையெல்லாம் இப்ப உடஞ்சு ஒரு இடமாற்றமோ வீடு மாற்றமோ அல்லது அம்மா சொத்துக்கள் உங்க கை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்போ ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பா இருக்கிறதோ நண்பர்களுக்குள்ள உறவினர்களுக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபங்கள் எல்லாமே இருந்ததெல்லாம் விலகி ஒரு சந்தோஷங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பத்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார் அப்ப பத்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு திரு திருமணம் கைகூடி வரும் நல்ல வரன்கள் அமைஞ்சு வரும் திருமணத்துக்கு லேட் ஆயிட்டு இருக்குது திருமணம் ஆகல நாங்க எதிர்பார்த்த வரன்கள் கிடைக்கல ஒரு குறைய இருக்கிற குடும்பமா தான் இருக்குது ஏதோ ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு தடை இருக்குது அப்படின்னா இந்த தடை எல்லாம் உடச்சுட்டு இப்ப திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல பார்ட்னர் போட்டு தொழில் பண்றது அல்லது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனால அதுல பெருசா லாபம் இல்லாம இருந்தாலும் கூட இப்ப அந்த லாபத்தை எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் புதியதாக பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாமா அப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட இப்போ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமா இந்த சனி கொடுப்பார் அப்படிங்கறதுதான் உண்மை பொதுவாக ஏழாம் மடங்கு அப்படிங்கிறது பரிகார ஸ்தலம் பரிகார ஸ்தலம் அல்லது வந்து பரிகாரம் அப்படிங்கெல்லாம் நம்ம சொல்லுவோம் அப்ப அந்த ஏழாம் இடத்து சனி பார்க்கும் பொழுது இப்ப வக்ரமாகி பார்க்கும் பொழுது இப்ப செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு பல புண்ணியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது இதெல்லாம் சனி வக்ரமானவர்களுக்கு இந்த யோகத்தை கொடுப்பார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த சனி உங்களுக்கு எட்டு ஒன்பது குடைவராகி பத்தாம் வீட்டுல இருக்கும் பொழுது இப்ப பூர்வீக சொத்தை பத்தி பேச வேண்டாம் அப்பா சொத்துக்கள் உயிர்கள் சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகிறதால தொழில கவனமா இருங்க தொழில தேவையில்லாத அவமானங்கள் வரும் அதே போல தொழில பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் இருக்கின்றது என்னவோ அந்த தொழிலே அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்லயே அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தீங்கனாலே பொது புதுசா போட்டு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது அமைப்பு அடுத்தது பாருங்க சனி பார்க்கக்கூடிய இடம் பனிரெண்டாம் இடமா இருக்கிறதால கொஞ்சம் அலைச்சல் திரிச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் தேவையில்லாத பயணங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல இன்னும் கொஞ்சம் கணவன் மனைவியில் கொஞ்சம் அநியூனியங்கள் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கறது உண்டு உங்க ஜாதல சனி வக்ரமாக இல்லை என்றால் அதே போல நாலாம் இடத்தையும் பார்க்கும்பொழுது வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமோ அல்லது வந்து எந்த ஒரு மாற்றங்களோ ஒரு வண்டி வச்சுட்டு புது வண்டி வாங்குறீங்க ஒரு வீடு வித்துட்டு புது வீடு வாங்கலாம் அல்லது இடத்தை வித்துட்டு புதுசா ஏதாவது வேற ஏதாவது பண்ணலாம் இது போல எதுவுமே புதியதாக எதுவுமே இப்பொழுது செய்ய வேண்டாம் என்ன ஏதோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போனீங்கனாலே போது அதுவே உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இது செயல்படுத்தி கொள்ள வேண்டும் அடுத்தது பத்தாம் அடுத்தது பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார் அப்ப ஏழாம் வீட்டை பார்க்கும்பொழுது நல்ல வரங்கள் அப்படிங்கிற அமைஞ்சு வரும் ஆனா ஒரு முறைக்கு பல யோசிச்சு பண்ணனும் அந்த வரன்கள் மூலமாக ஏதாவது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மனக்கசிப்புகளை கொடுக்கும் அதே போல உங்களுக்கு ஏதாவது புதுசா இப்ப வந்து திருமணத்துக்காக ஏற்பாடு பண்றீங்கன்னா இப்ப பண்ண வேண்டாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க இல்ல பண்ணிட்டு இருக்கீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே இல்லாம உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது புதுசா பார்ட்னர் போட்டு தொழில் பண்றது அல்லது பாட்னருக்குள்ள இப்போ கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றது அப்படிங்கறதெல்லாம் இருக்கும் அதனால புதுசா பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணாம இருக்கிறது நல்லது இருக்கின்றதையே என்னவோ அதை சமாளித்து கொண்டு போவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் ஏழாம் இடங்கிறது பரிகாரங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயம் போய் வழிபாடுகள் மட்டும் பண்ணிட்டு வந்தா ஒரு சிறப்பா இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா ராசிக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சனி வக்ரமானால் இந்த பயிற்சியும் சனி வக்ரம் இல்லாம இருந்தால் இந்த பண்பும் அப்படிங்கிறது தனித்தனியே கொடுத்திருப்போம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்கள் ஜாதக ரீதியாக தசா அனுபூதி சிறிது மாறுபடலாம் அதுவும் பாத்தீங்கன்னா நல்ல திசையாக இருந்தால் நான் சொல்வதை விட நல்ல பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் திசை உங்கள் லக்னத்துக்கு சரியில்லாம இருந்தால் கொஞ்சம் எதாக இருந்தாலும் யோசித்து செய்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கறத நான் இந்த பதிவுல சொல்லிக்கிறேன் நன்றி இன்னும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துறையில் சரணம்